என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி இன்று வெற்றி கொழிப்போடு அல்லவா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் உயிரினும் மூச்சான உறவு உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று நீ யோசித்து யோசித்து உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உண்மையை தெரிய வைக்கத்தானே இப்பொழுது வந்திருக்கின்றேன். என்ன நடக்கப் போகும் என்று தெரியாமலே நீயாகவே ஒரு முடிவை எடுத்துவிட்டு நீயாகவே உன் சிந்தனைக்குள் ஏதோ ஒன்றை வளர்த்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, நீ என்ன நினைக்கின்றாய் என்பதை வாழ்க்கையாக மாற்றுவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மன மகிழ்வான வரங்களை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே வருத்தப்படுகிறாய்? சில சமயத்தில் உன் மனம் உன்னை அறியாமலே விட்டு விடுகிறது. ஏனென்றால் எதை எதையோ சொல்லி கொண்டு போகிறார்களே, நான் அவர்களுக்கு நல்லதை மட்டும்தானே நினைத்து கொண்டு இருக்கின்றேன், நல்லதை மட்டும்தானே செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அதன் இறுதியில் எனக்கான செயல் மட்டும் கிடைக்காமல் போகிறது, எனக்கான பெயர் மட்டும் கிடைக்காமல் போகிறது என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு எதிர்பார்ப்பாற்ற ஒரு எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். யாரோ எப்படியோ உனக்கான வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு இங்கு வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இறுதியில் உனக்கான தரத்தை உயர்த்துவது உன் கையில் தான் இருக்கின்றது. நீ அவரிடம் போய் நான் இப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்லி கொண்டு இருப்பதை விட உனக்கான செயலை நீ தெளிவாக்கி கொண்டு இருந்தாலே போதும். உனக்கான எண்ணத்தை நீ உறுதியாக்க வைத்து கொண்டு இருந்தாலே போதும். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். என் தங்கமே, உன் மனதில் பிறக்கின்ற வாசைகளும் எண்ணங்களும் இங்கு நிஜமாக்குவதற்கு யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. யாருமே உனக்காக வரப்போவது இல்லைதான். இறுதி வரை கரம் பற்றுவதற்காக அவர் வருவாரா இவர் வருவாரா என்று எதிர்பார்த்த காத்திருந்த தருணங்கள் எல்லாம் முடிந்துவிட்டு இதுதான் உன் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள்ளும் தருணத்திற்கு நான் உன்னை அழைத்து போகிறேன். வாழ்க்கையே வெறுமையாகி விட்டது போல நீ வெற்று காலிலே வெயிலில் நடந்து கொண்டிருக்கின்றாய். அந்த அளவுக்கு உன் பிரச்சனையின் தீவிரம் வந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் பூவனமாக மாறும் தருணத்திற்காக காத்திருக்கிறார்கள் என்று அறிந்து கொண்டும் நான் உன் வசந்த காலத்தை காண்பிக்காமல் இருப்பேனா? என் பிள்ளையே, உன் கோடை காலத்தை முடித்து வைத்து விட்டேன். இனி பூக்களின் மேலத்தான் உன் பாதம் படப்போகிறது.
நான் உன் பாதத்தின் அடியில் என் கரத்தை வைத்திருக்கும் போது இனி கற்களும் முட்களும் என்னை கண்டு ஓட ஓடத்தான் போகிறது. இனி எதை கண்டும் அச்சப்படாதே. உன்னை யார் கெட்டவர், உன்னை யார் நிராகரித்தார் என்று எல்லாமே எனக்கு தெரியும். இனி அத்தனை நிலைகளையும் தாண்டி உனக்கான பாதையை தீர்மானிப்பதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ சில விஷயத்தை இப்படித்தான் என்று எண்ணிக்கொள்வதை விட இதையும் தாண்டி மற்றவர்கள் அறிவுரைகளை மட்டும்தான் கூற முடியும். ஆனால் என் வாழ்க்கையை உணர்ந்து கொள்வதற்கு இங்கு யாருமே கிடையாது. அனுபவத்தின் வாயிலாக நான் ஒவ்வொரு பாடத்தையும் கற்றுத் தேர்ந்து கற்றுத் தேர்ந்து இறுதியில் எனக்கான விஷயத்தை கம்பீரமாக செய்து முடிப்பதற்கான மனநிலையை உருவாக்கிவிட்டேன். அதை தருவதற்குத்தான் என் தாய் வந்திருக்கின்றாள் என்பதை நீ மிக உறுதியாக இரு. இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ வெற்றி பெறுவதை நான் காண்பிக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ வருத்தமடையாதே. நீ நம்பிக்கையோடு செயல்பட்டால் அவர்களை உன்னை தேடி வந்து நான் உனக்கான விஷயத்தில் தெரியாமல் செய்துவிட்டேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். எந்த ஒன்றிற்காக நீ இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருந்தாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். எந்த ஒரு செயலை செய்வதற்காக நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் முயற்சியை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்கள் என்று நீ நினைத்து கொள்ளாதே. புரிந்து கொள்ளும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தானே இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நீ எதிர்பார்த்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே மனம் வருத்தமடைகிறாய்? நீ நம்பிக்கையோடு எல்லா தருணத்திலும் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். வருகின்ற வாழ்க்கையெல்லாம் விதி போல் ஆகிவிட்டது என்று நினைத்து கொண்டு விதியை நினைத்தே அழுது கொண்டு இருக்காதே. அந்த விதியை மாற்றுகின்ற சக்தியை என் தாய் வாராகி எனக்கு தந்து இருக்கும் போது நான் யாருக்காகவும் எதை நோக்கி மழ வேண்டிய அவசியமே இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன்னை சார்ந்திருக்கும் சில தருணங்கள் உன்னை விட்டு போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் அத்தனை வலிகளையும் தாங்கிக் கொள்வதற்கு என் பிள்ளைகளுக்கு மனப்பக்குவம் இருந்து கொண்டு இருக்கின்றதா என்பதற்காகத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி வருகின்ற வாழ்க்கையெல்லாம் உனதானதாக, உனக்கே உனக்கு நிரந்தரமானதாகத்தான் நீ கரம் பற்ற போகிறாய். எதை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நீ நினைத்தாயோ அதை இழந்ததையெல்லாம் தாண்டி உன் வெற்றிக்கான ஸ்பரிசத்தை இந்த தாய் நான் கொண்டு தந்திருக்கும் போது மனம் வருத்தம் படையாதே. என் தங்க பிள்ளையே, உன் சொந்தங்கள் உறவுகள் எல்லோரும் உன்னை சுற்றி அங்கு தவறாகவே உன் காது படவே உனக்கான வாழ்க்கையை பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையை விமர்சிப்பதற்கு இங்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஆனால் அதையும் தாண்டி உன் காது பட இப்படி பேசுகிறார்களே என்ற மன வருத்தம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த நிலையெல்லாம் நிலையானது அல்ல. என் தங்க பிள்ளையே, தற்காலிக செயலை பற்றி எல்லாம் நீ பதற்றப்படாதே. உன் சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை சுற்றி நின்று வாழ்த்துக்கூடிய தருணத்தை இந்த வாராகி தாய் நான் உனக்குள் உருவாக்கிவிட்டேன். எப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு தருவதென்று முடிவெடுத்து இருக்கின்றேன் என்பது இதன் இறுதியில் நீ தெரியத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையை இப்படித்தான் என்று நீயே தீர்மானித்து விட்டாய் ஒரு கட்டத்தில். ஆனால் நீயே வியக்கின்ற அளவுக்கு உனக்கான வாழ்க்கையின் அதிசயத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் தந்திருக்கும் போது எதை விட்டு விட்டேன் என்று நினைக்கின்றாய்? உன் மன வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் இங்கு நிரந்தரமாகி விடுமோ என்று நினைக்காதே. எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உன் சந்தோஷத்தோடு மகிழ்விக்க இந்த தாய் வந்து இருக்கும் போது உன்னை நான் அங்கு என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேன். எந்த பாதையில் பயணித்தால் உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும் என்று தீர்மானித்து விட்டேன். அத்தனையும் தாண்டி இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக நானும் போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். எதோடு தெரியுமா? உன் கரும வினையோடும் உன் விதியோடும் போராடி உனக்கான வாழ்க்கையை மீட்டெடுக்க இந்த தாய் நான் வந்து இருக்கும் போது உன் மனம் வருத்தமும் பதற்றமும் அடையாதே. நீ எதிர்பார்த்த தருணத்திற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதுவுமே இல்லை என்று நினைத்து விடாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்காக நான் இருக்கின்றேன். யார் எப்படி நினைத்தாலும் இனி என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் என் பிள்ளையே உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது நானாகத்தான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ வருத்தங்கள் அடைய வேண்டாம். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கி விட்டேன். அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள், இப்படி நினைக்கிறார்கள் என்று உன் முதுகுக்கு பின்னால் பற்றி பேசியவர்களை பற்றி கவலைப்படாதே. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள பழகிக்கொள். என் பிள்ளையே, வெற்றி களிப்போடு தான் உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய் என்று நீ நினைத்தால் மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இனி எல்லாம் ஆரம்பிக்கப் போகும் செயல்கள் எல்லாம் இனி எனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கப் போகிறது என்று நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் பயணம் முழுமை பெருமை தவிர மற்றவர்கள் சொல்லி இங்கு என்ன ஆகப் போகிறது?
எவர் என்ன சொன்னாலும் என் முடிவை தருவது என் தாய் வாராகியாக இருக்கும்போது அவள் எனக்கு நல்லதை நன்மையானதை மட்டும்தான் செய்து தருவாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றிக்காக பாடுபடும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி சந்தோஷ தருணத்தை தேடி தேடி தந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலியும் ரணமும் ஆறாததாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த ஆறாத ரணத்தை பற்றி எல்லாம் நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? அத்தனை வழிகளுக்கும் தீர்வாக இந்த தாயானவள் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உண்மையை உணர்ந்து கொள்ள முயற்சி செய், உண்மையை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். விதி போன போக்கிலும் மனம் போன போக்கிலும் நீ இத்தனை காலம் பயணித்ததெல்லாம் போதும். இனி அத்தனைக்கும் விடிவு காலத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த தாய் நான் வந்திருக்கின்றேன். மனதில் பட்ட வழிகள் எல்லாம் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றதே, அதன் பிறகு மாற்று வழியை எப்படி தேர்ந்தெடுக்க முடியும் என்று சிந்திக்காதே. உன்னையே நம்பி எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அத்தனைக்கும் நல்வழியாக நீதான் விளங்கப் போகிறாய். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் தங்கமே. ஓம் வராகி தாயே போற்றி.